வணக்கம். தேனி கடன் துயரம், ஒரு குடும்பத்தை சிதைத்த தனியார் நிதி நிறுவனங்களின் கொடூர முகம். ஒரு வீட்டை அடமானம் வச்சா அந்த வீட்டிலேயே உயிர் போகும் அளவுக்கு ஒரு தள்ளிவிட முடியுமா அப்படிங்கிற அளவுக்கு இருக்கு. ஆமாம், வணக்கம் நண்பர்களே, இது ஒரு சாதாரண செய்தி அல்ல. இது கடன், மிரட்டல், மன அழுத்தம் பற்றி மற்றும் ஒரு குடும்பத்தோட அழிவு பற்றிய கதை. ஏற்கனவே கடன் சுமையால மன ரீதியில உளைச்சல்ல பல ஆயிரக்கணக்கான குடும்பங்கள் தவிர்த்து ஒரு நிலையில தேனி மாவட்டத்தில் நடந்த இந்த சம்பவம் தமிழகம் எங்கும் பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கு. இந்த வீடியோவை கடைசி வரை பாருங்க. இது உங்களுக்கும் உங்க குடும்பத்திற்கும் ஒரு எச்சரிக்கையா கூட இருக்கலாம். தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டு அருகே உள்ள வரதராஜபுரம் கிராமம். அங்கு உள்ள ஒரு ஒத்த பகுதி வீடு. அங்கு வசித்து வந்தவர் ரஞ்சித்ங்கிற ஒரு வயது வந்து 37. அவர் ஒரு கூலி தொழிலாளி. தினசரி வேலை கிடைத்தால்தான் வருமானம், நிரந்தர சம்பளம் இல்ல. நாளுக்கு நாள் வாழ்க்கை ஓடும் ஒரு சாதாரணமான மனுஷன்தான். இவர் வந்து மனைவி வந்து இருந்திருக்கிறாங்க, 2 மகள் இருந்திருக்காங்க, ஒரு மகன், இன்னும் ஒரு தாய், இவங்க எல்லாருமே இருந்திருக்கிறாங்க. ஒரு சாதாரண கிராமத்து மூதாட்டி அவங்க அம்மா, எழுத படிக்க தெரியாதவங்க. ஆனா குடும்பத்துக்காக உயிரை கொடுக்க தயங்காத தாயின்னே சொல்லலாம். ரூபாய் 25 லட்சம் கடன் எதற்காக? 2024ஆம் ஆண்டு மதுரையில உள்ள ஒரு தனியார் நிதி நிறுவனம் இவங்களுடைய வீட்டை வந்து அடமானம் வச்சு 25 லட்சம் ரூபாய் கடன் வாங்குறாங்க. ஆரம்பத்துல தவணை தொகைகளை சரியா செலுத்திட்டு இருந்திருக்கிறாங்க, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனா கடந்த சில மாதங்களா குடும்ப சூழ்நிலை, வருமானம் குறைவா இருந்திருக்கு, வேலை கிடைக்காத நாட்கள், EMI செலுத்த முடியாத நிலையில இருந்திருக்கிறாங்க. இதனால மிரட்டல்கள் ஆரம்பிச்சிருக்கு. இதற்கு பிறகுதான் உண்மையான கொடூரம் ஆரம்பிக்குது. நிதி நிறுவன ஊழியர்கள் தொடர்ந்து செல்போன் அழைச்சிட்டே இருக்காங்க, நேர்ல வந்து நெருக்கடி கொடுத்துட்டு இருக்காங்க, வார்த்தையால தாக்குதல் நடத்திருக்கிறாங்க. பணம் தரலன்னா வீட்டை ஜப்தி பண்ணிடுவோம்னு சொல்லியிருக்கிறாங்க. இது உங்க வீடு இல்ல அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அழைப்பு, மிரட்டல், அவமானம் இது எல்லாமே வந்து மன உளைச்சலுக்கு ஆளாயிருக்காங்க. எல்லை தாண்டிய செயல். இங்கதான் விஷயம் வந்து உச்சத்துக்கு போயிருக்கு. பஞ்சமாலுக்கு சொந்தமான பூர்வீக வீட்டுல நிதி நிறுவனம் சார்பில் நோட்டீஸ் ஒட்டி இருக்காங்க. அந்த இடத்துல இந்த சொத்து நிதி நிறுவனத்துக்கு சொந்தமானது என்று பெயிண்டால எழுதிட்டு போயிட்டாங்க அவங்க வீட்டுல. சட்டப்படி இது மிகப்பெரிய குற்றம். ஆனா எழுத படிக்க தெரியாத இந்த பஞ்சம்மாள் வந்து அவமானம், பயம், ஊர் பேசுமேங்கிற அச்சம், என் மகன் குடும்பம் தெருல நிக்குமா அப்படிங்கிற எண்ணம். அந்த நாள் தான் வந்து 31ஆம் தேதி டிசம்பர் வீட்டுக்கு வெளியே சென்றிருக்காங்க. அவங்க ரஞ்சிதா அவங்க ஒய்ஃப் எல்லாம் வீட்டுக்கு வெளியே போயிருக்காங்க. அந்த நேரத்துல பஞ்சம்மாள் மனம் உடைந்து விஷம் குடிச்சிருக்கிறாங்க. அதோட மட்டும் இல்ல, தனது பேத்திக்கும் விஷம் கொடுத்ததா சொல்லப்படுது. அதுல வந்து பார்த்தோம்னா குங்குமத்துல வந்து எழுதப்பட்ட உண்மை. பஞ்சம்மாளுக்கு எழுத தெரியாது, படிக்க தெரியாது. ஆனா உலகத்துக்கு உண்மையை சொல்லணும்னு கடிதம் எழுத முடியாதனால குங்குமத்தை தண்ணீர்ல கரைச்சி வீட்டு சுவர்ல தனது முடிவுக்கு காரணமானவர்கள் பெயரையும் பேத்தியின் உதவியோட எழுதி வச்சிருக்கிறாங்க. இது ஒரு தாயோட கடைசி சாபம். மருத்துவமனைக்கு அட்மிட் பண்ணிருக்கிறாங்க. அம்மாவும் மகளும் மயங்கிய நிலையில உடனே ஆம்புலன்ஸ் தேனி அரசு மருத்துவக் கல்லூரி அழைத்துட்டு போறாங்க. அங்க வந்து அவங்களோட ரஞ்சித் அவர்களோட அம்மா வந்து இறந்திருக்காங்க. தருணிகாங்கிறவங்க அவங்களோட பேத்தி வந்து தீவிர சிகிச்சையில இருந்திருக்கிறாங்க. இதுல வந்து அவர் வந்து புகார் கொடுத்திருக்கிறாரு. ராஜதானி போலீசார் 4 பேரும் மீது வந்து புகார் கொடுத்திருக்காங்க. குற்றம் சாட்டப்பட்டவர்கள் வந்து 4 பேர் மேல சொல்லியிருக்கிறாங்க. விசாரணை வந்து தொடர்ந்து நடைபெற்று வந்துட்டு இருக்கு. சட்டப்படி உண்மை என்னன்னு பார்த்தோம்னா, முக்கியமான தகவல் அனைவரும் தெரிஞ்சுக்க வேண்டியது, கடன் வசூலுங்கிற பெயர்ல மிரட்டல், அவமானப்படுத்துதல், வீட்டுக்கு வந்து பயமுறுத்துறது, அண்டை வீட்டாரிடம் பேசுறது, சொத்துல எழுதுறது அனைத்துமே சட்டவிரோதம் தான். கடன் கொடுத்த நிறுவனத்திற்கு கோர்ட் மூலமாக மட்டுமே நடவடிக்கை எடுக்கணும். நோட்டீஸ், லீகல் ப்ராசஸ், ஆர்டர். வாயால் மிரட்ட உரிமை இல்லை, சொத்துல எழுத உரிமை இல்லை, உறவினர்களை தொந்தரவு செய்யவும் உரிமை இல்லை. சமூகத்திற்கு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இது ஒரு எச்சரிக்கையான சம்பவம் தான். இந்த சம்பவம் ஒரு குடும்பத்தோடு முடியறது இல்ல, இது தமிழகத்திற்கே ஒரு பெரிய எச்சரிக்கை. இது கடன் வாங்கிய அனைவருக்கும் ஒரு பாடம். மன அழுத்தத்திற்கு தீர்வு தற்கொலை அல்ல, மிரட்டலுக்கு தீர்வு சட்டம். நண்பர்களே, ஒரு வீடு ஒரு குடும்பத்தோட பாதுகாப்பு. அந்த வீட்டை வச்சு ஒரு உயிர் போகும் அளவுக்கு நெருக்கடி கொடுப்பது எந்த வகையிலும் நியாயம் இல்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புறேன். உங்களோட கருத்து என்னன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இது போன்ற உண்மை சம்பவங்கள், சட்ட விழிப்புணர்வு வீடியோக்காக எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.